அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். நிலங்களுக்குரிய ஜக்காத் தொடர்பான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நிலங்களை பொறுத்தவரையில் பொதுவாக அவை சொத்துக்களாக கருதப்பட்டாலும் சொத்துக்களாக கருதப்படக்கூடிய இந்த நிலங்களிலே எவற்றை நாம் வியாபார நோக்கத்தில் வைத்திருக்கிறோமோ அவ்வாறான நிலங்களுக்கு மாத்திரமே ஜக்காத் இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வியாபார நோக்கத்தில் அல்லாமல் சொந்த தேவைக்காக வேண்டி ஒருவர் ஒரு நிலம் வைத்திருக்கிறார், அவர் வீடு கட்டி குடியிருப்பதற்காக, அவ்வாறான நிலங்களுக்கு ஜக்காத் கிடையாது என்பது இஸ்லாமிய அறிஞர்களின் பெரும்பாலானவர்களின் முடிவாக இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அந்த நிலம் விவசாய நிலமாக இருந்தால் அதற்கு ஜக்காத் இருக்கிறதா என்று கேட்டால் விவசாய நிலத்திற்கும் ஜக்காத்து கிடையாது. ஆனால் அதில் செய்யப்படக்கூடிய விவசாயம் அறுவடை செய்யப்படும் போது அதற்குத்தான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், வஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதிஹி. அறுவடை நடக்கும்போது அதற்குரிய ஹக்கை, அதிலிருந்து கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிற காரணத்தினால் விவசாயத்திற்காக வைத்திருக்கிற நிலத்திற்கு ஜக்காத் இல்லை, அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்திற்குத்தான் ஜக்காத். குறிப்பாக அறுவடை செய்யும் போது அறுவடைக்குத்தான் நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களை பண்ணுகிறார் என்றால் அவர் வைத்திருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் ஜக்காத் கொடுப்பதற்கு கடமையான நிலங்களாக இருக்கின்றன. அதிலே சில நேரங்களில் அந்த நிலங்களின் விலைகள் ஏறி இறங்கக்கூடியதாக இருக்கும். அவர் அந்த ஜக்காத்து கணக்கு பார்க்கிற ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது ஜக்காத் கணக்கு பார்க்க வேண்டும். அந்த நேரத்தில் அந்த நிலத்தினுடைய பெறுமதி என்ன என்பதை பார்த்து அவர் அதற்கு ஜக்காத்து கொடுத்தால் போதுமானது. வல்லாஹு தஆலா அஅலம்.